ஐயா வணக்கம் ஐயா. ஐயா கண்ணு ஆடியோ கனெக்ட் இல்லையா? ஐயா வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தி இரண்டாவது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள். திருக்குறள்ல வந்து தொள்ளாயிரத்தி ஐந்தாவது திருக்குறளையும் பெண்வழி சேறல் என்ற அதிகாரத்தில் ஐந்தாவது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை வருகை தந்துள்ள மூத்த தமிழ் ஆளுமை வாழும் வரலாறு கோபாலையா அவர்களுக்கும் ஆஹ் பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும் இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண் வழி சேறல் இதுல வந்து ஐந்தாவது திருக்குறள். நேற்று நான்காவது திருக்குறளை பார்த்தோம். இல்லாளை அஞ்சுவான், இல்லாளை அஞ்சுவான் அஞ்சுமர் எஞ்ஞான்றும் ரெஞ்ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல் என்று வள்ளுவர் கூறுகிறார். அந்த திருக்குறள்ல பேசுறார். அதாவது இதற்கு ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு பொருள் எழுதியிருக்காங்க. உரையாசிரியர்கள் வந்து எவ்வளவு வேறுபாடு இருக்கு அப்படின்றது மற்றதுக்கெல்லாம் வந்து ஒரே மாதிரி எழுதியிருந்தாலும் இதுல வேறுபட்டு எழுதியிருக்காங்க. அந்த வகையில நம்ம இருந்தாலும் உரையாசிரியர்களை நம்ம அதிகமா பார்ப்பது இல்லை என்பதால் நேரடியாகவே நம்ம பொருளுக்கு போயிடலாம். இல்லாலை, இல்லாலை அப்படின்னா இல்லத்தை ஆள்பவள் மனைவி, மனைவியை அஞ்சுவான். இல்லாலை அப்படின்னா மனைவிக்கு அஞ்சுவான். சரி, அஞ்சுமர் ரெஞ்ஞான்றும், அவன் என்ன பண்ணுவான்? மனைவிக்கு அஞ்சக்கூடியவன் மற்றதுக்கும் அஞ்சுவான். எதுக்கு அஞ்சுவானா? நல்லா இருக்கு நல்ல செயல், மற்றவர்களுக்கு நல்லவர்களுக்கு நல்லது செய்வதற்கு கூட அவன் அஞ்சுவான் அப்படின்னு எழுதுறாங்க. இதே இதுல கலைஞர் கருணாநிதி உரை மட்டும் எப்படி மாறி இருக்கு அப்படின்னா, எப்போதுமே நல்ல செயல்களை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒருவன் அதிலே தவறு ஏற்பட்டு விடக் கூடாது என்று அஞ்சுகின்றவன் தவறு நேராமல் கண்காணிக்கும் மனைவிக்கு நட அஞ்சி நடப்பான்.
இதுல அதாவது அந்த என்ன சொல்றதுன்னா, மத்தவங்கெல்லாம் தன் மனைவிக்கு அஞ்சு அஞ்சக்கூடியவன் எப்படி நல்லவர்களுக்கு உதவி செய்வான், ஆஹ் நான் ஒரு உதவி செய்யறது கூட அவன் செய்ய மாட்டான் அப்படின்றத அவங்க எழுதியிருக்காங்க. சரி, இந்த உரையாசிரியர்களோட இதுக்கு போயிடலாம், வெளியில வந்துடலாம். இப்போது இணைந்திருக்கக்கூடிய தொல்காப்பிய தமிழையா அவர்களுக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த உரையில நம்ம வந்து பார்க்கக்கூடியது என்னன்னா, அஞ்சட்டுமே தப்பில்லையே, ஒரு தன்னுடைய மனைவிக்கு அஞ்சி நடப்பவன் சரி. ஆனா வள்ளுவர் என்ன சொல்றார் அப்படின்றது பார்க்கும்போது, இல்லாலை அஞ்சுவான், மீண்டும் நம்ம அதை யோசிப்போம், இல்லாலை அஞ்சுவான் அஞ்சுமர் எஞ்ஞான்றும் நல்லாருக்கு நல்ல செயல். மற்றவர்களுக்கு நல்ல செயலை, அதாவது நல்லவர்களுக்கு நல்லதற்காக உதவி செய்வதற்கு கூட அவன் அஞ்சுவான் அப்படின்னு எழுதுறாங்க. தப்பு இல்லையே. அதாவது ஒரு வீட்டில் ஒரு நல்ல இல்லத்தரசி இருக்கும்போது அவங்க எல்லா வரவு செலவுகளையும் பார்க்கும் பொழுது, ஏன் எதற்கு இதை செலவு செய்தீர்கள் என்று அவங்க கேட்கும்போது, இந்த இதனால் இது நடந்தது அப்படின்னு அவர் சொல்லும் போது, இப்ப ஒரு ரூபாயை செலவு செய்கிறார் என்றால் கூட அவர் சரியா கணக்கு கொடுத்துட்டு செய்யறாருன்னா அவர் இஷ்டத்துக்கு அதை செய்ய மாட்டார். அப்படித்தான் இதோட பொருள். நல்லதே செய்ய மாட்டான்றது, நல்லது செய்வதற்கு கூட அவன் அஞ்சுவான், நல்லாருக்கு நல்லது செய்ய அஞ்சுவான். அப்படின்னா அவன் செய்யக்கூடாதுன்னு மனைவி தடுப்பதாக இங்கே பேசப்படவில்லை. இன்னொரு செயல் நான் என்ன சொல்லுவேன்னா, சரி இதை நேரடி பொருளையே வச்சுக்கலாமே. ஆஹ் ஒரு கணவன் என்ன பண்றான், மனைவிக்கு அஞ்சுகிறான், எல்லாத்துக்கும் அஞ்சுகிட்டு இருக்கான் அப்படின்னு வச்சுக்கலாம். அது அந்த கணவன் ஆஹ் வந்து த அது தான் குடும்பம் தன் மனைவி அப்படின்னு இருக்கக்கூடிய ஒருவன் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியதை ஆஹ் கொஞ்சம் பயப்படுறான். ஐயோ உங்களுக்கு செஞ்சா மனைவி திட்டுவாளோ, மனைவிட்ட வந்து திட்டு வாங்கணுமோ அப்படின்னு ஆஹ் அப்படி அஞ்சுகிறான்னா, நான் என்ன சொல்றேன்னா அது நல்லதுதான், அவன் சரியாகத்தான் இருக்கிறான். நான் இந்த உலகத்துல பல மனிதர்களை சந்தித்திருக்கிறேன், பலருடைய வாழ்க்கையை பார்த்திருக்கிறேன். ஒரு ஒரு மனிதன் என்ன பண்றான், சில பேரு தன்னுடைய மகிழ்ச்சி தன்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி தான் சம்பாதித்தது அப்படின்னு என்ன பண்ணிடுறான், கட்டின பொண்டாட்டிய பிள்ளைகளை விட்டுட்டு போயிடுறான். அதாவது ஒரு என்னோட படித்த ஒரு நண்பனுடைய அப்பா, அவரு எங்க போனாருன்னே தெரியல, கேட்டா துறவரம் போயிட்டாருன்றாங்க.
அவங்க அதாவது ஒரு அப்ப வந்து அவன் ஐந்தாவது படிக்கிறான், அவன் தம்பி மூணாவது என்னமோ ரெண்டாவது. அவங்க அம்மாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு அழுத்தம், பைத்தியமே பிடிச்சிரும். அவங்க பார்க்கும்போது நல்லா இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு ஆக்ரோஷம் வந்துடும். இந்த சின்ன குழந்தைகள் என்ன பண்றாங்க, அந்த அவங்க அம்மாவை பார்த்துக்கணும், என்ன பண்றது, வாழ்க்கையில படிக்கிறதுக்கு பணம் வேணும், யார்ட்டையாவது உதவி வாங்கணும். அந்த குழந்தைகள் அவ்வளவு பாடுபட்டு அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்க அம்மாவையும் பார்த்துக்க வேண்டிய சூழல். அப்படின்னா ஒரு கணவன் எதற்கு அஞ்ச வேண்டுமோ அதற்கு அஞ்சாமல் இந்த உலகத்தை, அதாவது நான் துறவரம் போகிறேன், இல்ல நான் யாருக்கோ உதவி செய்கிறேன்னு. அப்ப இப்ப இன்னைக்கு குடிக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, மனைவிக்கு அஞ்சாம தான் குடிக்கிறாங்க. அதாவது ஒரு பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் கூலி வேலை செய்பவர்களாக இருந்தாலும் நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா அவன் சம்பாதிக்கிறதே அவ்வளவுதான். அந்த அவன் சம்பாரிச்சுட்டு வரதை வச்சு ஒரு குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வாயார நல்ல உணவு போட்டு போட முடியும்னா நான் சொல்லலை, ஆனா ஒரு வேளையாவது சாப்பிட்டுருவாங்கல்ல. ஆனா அதை கூட அவன் என்ன பண்ணிடுறான், குடிக்காக செலவு பண்ணிடுறான். அவனுடைய இச்சை, அவனுடைய இன்பத்திற்காக அவன் செலவு செய்கிறான். அப்ப அது போன்ற மனிதர்களையா வள்ளுவர் விரும்புகிறார் இல்லையா? இப்ப செய்யணும். நாயன்மார்கள் அதானே பார்த்திருக்கோம். நாயன்மார்கள் எல்லாருடைய விருப்பத்தோடு தானே எல்லாம் நடந்திருக்கு. அப்பனா இல்ல ஒரு சில இடங்கள்ல க என்ன சொல்றது, ஆஹ் இளையாங்குடி மாறநாயனார்னா அவரு ஒண்ணுமே பண்ணல, அவருடைய மனைவி தான் அவ்வளவும் பண்றாங்க. வந்துட்டாங்க, என்ன பண்றது, வந்துட்டாரு, இரவு பன்னிரெண்டு மணிக்கு வந்து உட்கார்ந்துருக்கா, சாப்பாடு வேணும், மழை பெய்யுது, என்ன பண்றது? அந்த அம்மா சொல்றாங்க, விதைச்சிருக்கோம், அந்த நெல் தான் இப்பதான் மிதந்துகிட்டு தான் இருக்கும், போய் எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அது போன்ற மனைவிக்கு அஞ்சி நடப்பதுல என்ன தப்பு இருக்கு? அந்த மனைவிட்ட சொல்லிட்டு செய்ய வேண்டியதானே, ஏன் நீங்க சொல்லாம நல்லது செய்யணும்? அப்படி என்ன நீங்க நல்லது செய்ய வேண்டியது இருக்கு? அதாவது ஒரு நல்ல மனைவி இருக்கும்போது நல்ல மனைவியிடம் அஞ்சுவது தவறு இல்லை. மனைவியின் சொல், ஏன்னா அவங்களும் நான் நம்மளோட சேர்ந்து நல்லதுதான் செய்ய போறாங்க, அவர்களுக்கு அஞ்சுவது தவறில்லை என்று என்னுடைய கருத்தை சொல்லி, ஏன்னா நான் பார்த்த உலகம் வேற. ஒரு ஒரு அப்பாவியா இருக்கக்கூடிய பெண்களை ஆஹ் ஒரு மனைவியை விட்டுட்டு மூணு மாத கை குழந்தையை விட்டுட்டு வேற ஒரு பெண்ணோடு வேற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு சென்ற ஆண் மக்களை நான் பார்த்திருக்கிறேன். அப்ப நான் அதையா இந்த உலகம் விரும்புகிறது? இதே அந்த மனைவியை மதித்திருந்தார், அந்த மனைவிக்கு, அதாவது ஒருவன் தன் பெண்டு தன் பிள்ளைகள் தான் எடுத்த அந்த, அதாவது நீங்க வேற யாருக்குமே நல்லது பண்ண வேண்டாம். என்னை பொறுத்தவரை நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எடுத்துக்கொண்ட பொறுப்பு உங்கள் மனைவி, குழந்தைகள், உங்களுடைய சுற்றம், உங்களுடைய வீட்டு மக்கள், இவர்களை நீங்கள் நல்லபடியாக பார்த்து கொண்டாலே அதுவே இந்த உலகத்திற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய நல்லது. அப்படி அப்போ ஒவ்வொரு ஆணும் தன்னுடைய குடும்பத்தை சரியாக கவனித்துக் கொண்டால் உதவி என்று இன்னொருவருக்கு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாருமே நல்லா இருப்பாங்க. யாரோ ஒருவன் அப்படி பார்த்து கொள்ளாததனால் வந்த விளைவுதான் என்ன நடக்குது, நம்ம போய் இன்னொரு அரசியலை செய்ய வேண்டியதாக இருக்கு. அப்ப நான் ஒவ்வொருவரும் ஆஹ் சுயநலத்தோடு இருப்பது தவறல்ல. தன் குல குடும்பம், ஆஹ் தன்னுடைய மனைவி, குழந்தைகள், பெற்றோர், சகோதரிகள் என்று இருப்பது தவறு இல்லை என்று என்னுடைய கருத்தை நான் சொல்லி, குறிப்பா மனைவிக்கு அஞ்சி நடப்பது ஆஹ் எந்த சூழ்நிலையிலும் தவறு என்று நாம் சொல்ல முடியாது. ஆஹ் ஒரு ஒரு மனைவி கணவனுக்கு ஆஹ் மரியாதை கொடுத்து நடப்பது போல ஒரு கணவன் மனைவிக்கு மரியாதை கொடுப்பதுதான் இல்லறம். அங்க என்ன அடிமையா அடிமையா நம்ம நடத்துறோம். அதுதான், அதாவது ஏதோ ஒரு என்ன சொல்றது, அவங்களுக்கும் உணர்ச்சி இருக்கு, கூட வாழ்றாங்க, அவங்களுக்கும் வந்து சம உரிமை இருக்கு. நம்ம என்ன செய்யறோம் என்ன செய்யறோம்னு கேட்கறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. அது செய்யறது சரியா தவறா என்று சொல்வதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. நம்முடைய அதுதான் இல்லறம். இருவரும் சேர்ந்து வாழ்வதுதான் இல்லறம். அங்க ஒருவர் மட்டுமே அஹ் தன்னுடைய விருப்பத்தை அஹ் தம் நான் சம்பாதிக்கிறேன் அதனால கொடுக்குறேன்றதே அது ஆணாதிக்கம் தான் என்று சொல்லி ஆஹ் இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். முதல்ல நான் தொல்காப்பிய செம்மல் ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்கய்யா.
ஒரு இக்கட்டான சூழ்நிலை திருவாசூழல் அழைக்கிறார். ஆனா என்னை பொறுத்தவரை இந்த பத்து குறள்களும் இன்றைக்கு வந்து செல்லுமா செல்லாதான்னு தெரியல. ஏன்னா இன்றைய சூழல் வேறு, இது வள்ளுவர் எழுதிய காலத்தில் உள்ள சூழல் வேறு. வள்ளுவர் எழுதிய காலத்தில் அதாவது கணவனை மதித்து பெண் நடக்க வேண்டும், கணவன் சொற்படிதான் பெண் நடக்க வேண்டும் என்ற சூழல் அன்றைக்கு அந்த குடும்பத்தில் இருந்தது. மாயோன் மேய கால்வுறை உலகம் சேயோன் மேய மைவரை உலகமும் என்று தொல்காப்பியர் சொன்னாங்க. திணை நூற்பாவிற்கு பொருள் கூற வந்த நச்சினார்க்கினியர் ஒவ்வொரு சொல்லையும் நம்ம அடிக்கோட்டு பார்க்கணும். கற்போடு பொருந்தி கணவன் சொல் பிழையாது இல்லிருந்து நல்லறம் செய்தல் மகளிரது இயற்கை முல்லை ஆதலின் அது முற்கூறப்பட்டது என்பார். இது மனைவிக்கு மட்டுமே சொல்லுகின்ற சொல்லாக அவர் இன்றைக்கு அமைத்துக் கொடுத்தார். இது வந்து இன்றைக்கு இருபாலருக்கும் பொருந்தும், ரெண்டு பேருமே பொருந்தும். இல்லாட்கும் கணவர்க்கும் நெஞ்சு ஒன்றாக வழி இல்லறம் கடை போகாமை அன்புடைமை பண்புடைமை ஆயிட்டு அறனுடைமை பயனாயிட்டு.
இந்த அன்பு மரணம் உடைத்தாய் வாழ்க்கை பண்பு பயன். அதனால வள்ளுவர் அன்றைய சூழலை எழுதி கருத்து. ஆனா இது மாதிரி நடக்கிறதும் உண்டு. உதாரணம் சீவக சிந்தாமணில சச்சந்தன் வந்து பெண்ணின்பமே பெரிதென்று பேர் எனக்கு வரல, அந்த அவனை ஏமாத்திட்டவன் கட்டியங்காரன் இதை வச்சு ஏமாத்திட்டான். முழுவதும் பெண்ணின்பமே பே வந்து அதாவது மனைவியே கதி என்று கிடந்தவன். அதாவது அதாவது காம இச்சை, இது பேர் ஆங்கிலத்தில் ஏதோ பேர் உண்டு, வரல அது. அந்த வகையில அந்த வகையில வந்து அப்படியும் நடப்பது உண்டு என்று கூறுவதற்காக வள்ளுவர் இது. ஆனா இது வந்து இப்போ வந்து பெண்மை என்ற ஒன்று பெண்ணியமாக மாறிவிட்ட இந்த சூழலில் இது வந்து இந்த குறளுக்கு வந்து மனை விழைவார் மாண்ப நெய்தார் வினை விழைவார் வேண்டா பொருளும் அழுதுன்றது. அதாவது நீங்க நீங்க சொன்ன மாதிரி கேட்கணும், மனைவி பேச்சையும் கேட்கணும். மனைவி பேச்சு கேட்கலன்னா பின்னால விளைகின்ற விளைவுகள் வேறு. அதே சமயத்துல மனைவி பேச்சை கேட்டு கேட்காத மாதிரி நடக்கணும், அதுவும் உண்டு. சில சமயத்துல அப்படியே ஊனு கேட்பாங்க, ஆனா அவங்க செய்யறதுதான் செய்வாங்க. ஆஹ் ஆமாங்க நீங்க செஞ்சதா நீங்க செஞ்சதாங்க நல்லதா போச்சுன்னு மனைவி சொல்ற அளவுக்கு நம்ம நடந்துக்கணும். பார்த்தீங்களா நான் சொன்னபடி செஞ்ச இந்த மாதிரி நடந்திருக்குமா அப்படின்னு மனைவி கேட்கக்கூடாது. அடடா நான் சொன்னதை நீங்க செய்ய நீங்க செஞ்சு செஞ்சீங்க, ஆனா அது நல்லதா போச்சுங்கன்னு சொல்ற அளவுக்கு செய்தா அது பயனுடையது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு வந்து போச்சுன்னா தான் இப்ப நிறைய சிக்கல்கள் நேர்ந்து. இன்னைக்கு எல்லாமே சென்னை இது இது உயர்நீதிமன்றத்துல இந்த குடும்ப நீதிமன்றம் அதுதான் இப்ப இந்த இந்த மனமுறிவு ஆமா என் நேரம் நடந்து கொண்டிருக்கிறது ரொம்ப நல்லது.
ஐயா நன்றிங்க ஐயா.
ஓ ஆயிடுதே, மணி ஆயிடுதே, மிக்க மகிழ்ச்சி. அதனால வந்து இந்த பத்து குறளும் இன்று சூ இன்றைய சூழலில் ஏற்றுக்கொ அதாவது ஒத்துக்கொள்ளப்படுமா படாதா என்பது அதுவும் ஒரு விவாதத்தை வைக்க வேண்டிய செய்தி என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்தது நம்முடைய மூத்த தமிழ் கோபால் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா.
நன்றியா நன்றியா. தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும் எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வழிகாட்டியாக திகழக்கூடிய தொல்காப்பிய செம்மல் ஐயா அவர்களுக்கும் அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய தலைமைச் செயலர் ஐயா உட்பட பணிவான வணக்கம். நல்ல சிந்தனை. இந்த பெண்வழி சேரல் அந்த தலைப்பை மட்டும் வச்சுக்கிட்டு தவறான சிந்தனை உருவானது உண்மை என்னையை பொறுத்தவரை. ஆனால் இந்த குறளை வாசிக்கிற போது அதுல நல்ல சிந்தனைகளே அவர் பொதித்திருக்கிறார். இப்ப நம்ம தொல்காப்பிய தொண்டரையா சொன்னது போல அந்த சூழ்நிலையும் பார்க்கணும். இந்த காலத்துல எழுதுனது இன்றைக்கே அது எப்படி இருக்கு, ரெண்டு நிலையிலும் பார்க்கணும். ஆனா எனக்கு நினைவுக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து எண்பத்தி ஒன்பது வரைக்கும் தியாகராசர் கல்லூரியில தமிழ் இளங்கலை முதுகலை ஆய்வு பட்டம்லாம் படிக்கிற போது எங்களுக்கு பேராசிரியராக இருந்த ஒரு பேராசிரியர் பெரியவர், அதாவது ஆ ராமகிருஷ்ணன் ஐயா, கால் கால் சட்டை மேல் சட்டையெல்லாம் வெள்ளை கலர்ல தான் அணிஞ்சிருப்பாங்க. ஆஹ் காலை சரியா பன்னிரெண்டு மணிக்கு சாப்பிடுவாங்க. ஆனா ஊதியம் வாங்கினதை ஒரு பைசா கூட கையில வச்சு செலவழிக்க மாட்டாங்க. கொண்டு போய் நேரடியா அம்மாட்ட கொடுத்துருவாங்க. அவங்க தான் செலவுக்கு பணம் கொடுப்பாங்க. எல்லாம் வாங்கி இவர் என்ன தேவை இன்னைக்கு மாலையில என்ன பொருள் வாங்கிட்டு போகணும் அதுக்கு பணம் வாங்கிட்டு வருவாரு. அதை செலவழிச்சுட்டு கொண்டு போய் கணக்கு கொடுத்துருவாரு. அது அந்த காலகட்டத்துல ஃபைவ் டிஜிட்ல தான் சம்பளம் வாங்கினாங்க. இப்போ ஆறு இலக்கத்துல சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம். ஆகையால அதெல்லாம் பார்த்து பார்க்குறப்ப இது பொருத்தமாக தான் இருக்கிறது என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. வாய்ப்புக்கு நன்றி ஐயா, நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மிக சிறப்புங்கய்யா. அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம், வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர், துணைத் தலைவர் இருவருக்கும் வணக்கம். இணைப்பில் இருக்கும் நம் மூத்த தமிழ் ஆளுமைகள் தொல்காப்பிய செம்மலப்பா, கோபால் ஐயா இருவருக்கும் வணக்கம். அருமையான ஒரு திருக்குறள், சிறப்பான ஒரு சிந்தனை. நீங்க சொன்ன மாதிரி அந்த ஐயா சொன்ன மாதிரி அந்த தலைப்பே கொஞ்சம் இடிக்குது. அந்த மாதிரி தொல்காப்பிய செம்மலப்பா சொன்ன மாதிரி இந்த காலத்துக்கு பொருந்துமான, ஆனா நீங்க சரியா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கீங்க. ஏன்னா க- கண்டிப்பா வந்து மனைவி சொல்லே மந்திரம், மனைவி மந்திரி அப்படின்னு. ஏ- ஏன்னா ஒரு ஒரு அஹ், மாட்டு வண்டிக்கு ரெண்டு சக்கரமும் சரியா இருந்தாதான் அது ஒழுங்கா போகும். ஒண்ணு மட்டும் நான் நல்லது செய்கிறேன், நான் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன் தனியா அத்துக்கிட்டு போச்சு, அதுக்கப்புறம் குடும்பத்தை கொண்டு படுகுழியில தள்ளி விட்டுரும். அது நிறைய சொன்னீங்க நீங்க. ஆஹ் அப்படி செய்ய செய்யக்கூடிய நல்லதை மனைவியோட சேர்ந்து செய்யுங்களேன், அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. உண்மைதானே, நல்லது தானே செய்றீங்க, அதுக்கு எதுக்கு பயப்படணும் மனைவிக்கு? சொல்லிட்டு செய்யுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்யுங்க, இன்னும் கூட கொஞ்சம் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு தெளிவான ஒரு பார்வையில் நீங்க இருக்கீங்க. அதை எங்களுக்கும் கடத்தியதுக்கு உங்களுக்கு பணிவான நன்றி. வாய்ப்பிற்கு நன்றி.
மகிழ்ச்சி, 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 மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் அனைவருக்கும் நன்றியை சொல்லி.